இப்போ போட்டிருக்க ஆர்பிஐ ரூல்ஸ் ரொம்ப அட்டகாசமான ரூல்ஸாக இருக்குது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எல்லா பாயிண்ட்ஸுமே நோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரூல்ஸ் மூலமாக நிறைய பேருக்கு ரிலீஃப் கிடைக்கும். மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் நான் சொன்ன மாதிரி அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கும் போட்டிருந்த நகைக்கடன் ரூல்ஸில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. மக்களுக்கு சூப்பரான விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. நான் நினைக்காத அளவு கூட இந்த இதில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. டாப் அப் பண்ணிக்கலாம், ரெனிவல் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோன் அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க, கோல்டு காயினுக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா, அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நகைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதுக்கு ஆர்பிஐ போட்ட ரூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, டாப்பு. ஸோ எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம நகை அடகு வச்சதுல நிறைய ரூல்ஸ் போட்டிருந்தாங்க ஆர்பிஐ. அது ரொம்பவே நமக்கு வந்து பாதிக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சு. ப்ரூஃப் கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து ரசீது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நகையை அடகு வைக்க முடியாது. நகையை வந்து 75% தான் அடகு வைக்கணும், அசல் ப்ளஸ் வட்டி கட்டணும், 1 இயர்க்குள்ள நகையை திருப்பிடணும், ஸோ டாப் அப் பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. அது ரொம்பவே வந்துட்டு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு, அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ரொம்பவே பாதிப்பாக இருந்துச்சு. இப்போ போட்டிருக்க ஆர்பிஐ ரூல்ஸ் ரொம்ப அட்டகாசமான ரூல்ஸாக இருக்குது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எல்லா பாயிண்ட்ஸுமே நோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரூல்ஸ் மூலமாக நிறைய பேருக்கு ரிலீஃப் கிடைக்கும். மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் நான் சொன்ன மாதிரி அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்துட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே ஆர்பிஐ சொன்ன ரூல்ஸ் தான். ஒவ்வொரு ரூல்ஸுமே முத்து முத்தான ரூல்ஸு. ஸோ ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் நம்ம நகையை அடகு வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ரூல்ஸ்க்கு எதிர்ப்பு தெரிவித்த பிறகு ப்ரூஃப் வேண்டாம், நீங்கள் எந்த நகையை கொண்டு வந்தாலும் ப்ரூஃப் தேவையில்லை, நகைக்கு இது எங்க நகை தான் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் நீங்க கொடுத்தா போதும், உங்களோட நகை தான் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுத்தா போதும், நீங்க வந்து ப்ரூஃப்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் தெரியுமா? இதை மட்டும் அமல்படுத்துனாங்கன்னா சத்தியமா யாருமே நகையை அடகு வைக்க முடியாது. ஏன்னா வரதட்சணையா கொடுக்கறது, கிஃப்டா கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க கிஃப்ட் பண்றாங்க அப்படின்னா பில்லோட கொண்டு வந்து கிஃப்ட் பண்ண மாட்டாங்க. அது வந்து அநாகரிகம், யாருமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்க பட்சத்துல பில்லோட ஒரு நகையை கொண்டு போய் தான் அடகு வைக்க முடியும்னு சொல்ற பட்சத்துல இதை வந்து தளர்த்திருக்காங்க. ப்ரூஃப் தேவையில்லை, நீங்க கொண்டு வர நகை உங்களோட நகைன்ற ஒரு உறுதிமொழியை கொடுத்தா போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, நகை மதிப்பீட்டு வந்து எந்த நகையை கொண்டு போய் எவ்வளோ நகை வச்சாலும் உங்களுக்கு 75% மட்டும்தான் லோனு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஒரு 5 சவரன் கொண்டு போறீங்க அப்படின்னா 5 சவரனோட மதிப்பு வந்துட்டு ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் இருக்கு அப்படின்னா அந்த 3 லட்சத்துல 75% தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. பட் இப்போ என்னன்னா 2.5 லட்சம் மதிப்பு உள்ள இருக்க நகைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 85% கொடுக்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா ஒவ்வொரு காசும் நம்ம அடகு வைக்கும் போது அதோட மதிப்பீடு கூடும்போது ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு தேவைன்னு ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் நம்ம அடகே வைக்கிறோம். ஆனால் நகைக்கடனில் வந்துட்டு கம்மியாக கிடைக்கிற பட்சத்தில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்னன்னா, நம்ம வந்துட்டு வெளியில ப்ரைவேட் பேங்க்குக்கு போகலாம், நகை அடகு கடைக்கு போகலாம், முத்தூட் ஃபினான்ஸ்க்கு போகலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை அதிகமாக தேடி போகிறாங்க. ஏன்னா நகை வந்து கம்மியான ரேட்டுக்கு ஒரு கிராம் வந்துட்டு 5500 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரைவேட் பேங்க்லேயோ இல்லை வந்துட்டு ப்ரைவேட் அடகு கடைகளையோ என்ன பண்ணுறாங்கன்னா 6000 ரூபாய் 6500 ரூபாய் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் 2.5 லட்சம் மதிப்புக்குள்ள நீங்கள் நகையை அடகு வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 85% வந்துட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 2.5 லட்சம் டு 5 லட்சம் மதிப்புக்குள்ள அப்படின்னா உங்களுக்கு 80%-உம், 5 லட்சத்துக்கு மேலே போச்சு அப்படின்னா 75%ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லிமிட்டட் வச்சிருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்ப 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 சூப்பரான விஷயங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலே மாறுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எல்லாரோட எதிர்ப்புமே நகைக்கடனில் இருந்து இந்த விஷயத்துல முதலமைச்சருமே வந்துட்டு மனு கொடுத்து நிறைய RBIல வந்துட்டு ப்ரெஷர் போட்டதுனால இதை உடனே மாற்றிருக்காங்க. இது ரொம்பவே ஏற்றுக்கணும். வரலாறுலேயே இந்த மாதிரி விஷயங்கள் மாறி நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா RBI போட்ட ரூல்ஸை வந்துட்டு அப்படியே அமல்படுத்தி நம்மளை வந்துட்டு 1 இயர்ல ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேங்க்ல வந்து போட்ட ரூல்ஸை வந்துட்டு அக்செப்ட் பண்ணி நம்ம நடைமுறைக்குமே பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு போன வருஷம் பார்த்தீங்கன்னா அசல் ப்ளஸ் வட்டி கட்டி தான் நகையை திருப்பணும் அப்படின்னு சொன்னதை அமல்படுத்தி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்ட RBI ரூல்ஸுமே அமல்படுத்திடுவாங்கன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அதுலேருந்து அப்படியே எதிர்ப்பு தெரிவித்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே செம. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெனிவல் பண்ணுறது. ஸோ இந்த ரெனிவல் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம வந்து வட்டி மட்டும் கட்டிட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அசல் ப்ளஸ் வட்டி கட்டணும் அப்படின்ட்டாங்க. இப்போ 5 லட்சத்துக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா 5 லட்சத்துக்கு வட்டி மட்டுமே 6 லட்சம் வந்துடும். ஏன்னா 1 லேக் கிட்ட வட்டி வந்துடும். 1 லேக்குள்ள வந்து வரும். அப்போ 6 லட்சம் ஆயிரும். அப்போ அதை போட்டு ஃபுல் அமௌண்ட்டையும் போட்டு அந்த நகையை திருப்பி திரும்ப மறுநாள் தான் கொண்டு போய் அடகு வைக்கணும். உடனேவும் அடகு வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ரெனிவல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதில் மிகப்பெரிய தளர்வு ஏற்படுத்திருக்கு, பழைய நிலைமைக்கே கொண்டு வந்துட்டாங்க. ரெனிவல் மொத்த தொகையை நீங்கள் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்லி நீங்கள் இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ணிட்டு ரெனிவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம எக்கச்சக்க நகைகள் அடகு வச்சுருக்கோம். என் வீட்டில் வந்து நான் வச்சிருக்கிறத வச்சு சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்குமே அமௌண்ட்டை திரட்டி திரட்டி வாங்கும்போது நம்ம ஒருத்தவங்கள்ட்ட வெளியில் ஒரு நாளைக்கு கைமாத்து கொடுங்க அப்படின்னாலே அதில் ஒரு 10% பிடிச்சிட்டு தான் கொடுக்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த விஷயம் ரொம்பவே ஹாப்பியான விஷயம். ஸோ ரெனிவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இனிமேல் நீங்கள் வட்டி மட்டும் கட்டுனா போதும், பழைய நிலைமைக்கு வட்டி மட்டும் கட்டினா போதும். ஸோ இந்த ஒரு விஷயம். அடுத்து டாப் அப் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5 லட்சத்துக்கு ஒரு நகை அடகு வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு. அப்போ 5 லட்சம் நகை உள்ள மதிப்பு அடுத்த வருஷம் நம்ம ரெனிவல் பண்ணும்போது, இப்போ நான் ரெனிவல் பண்ண போறேன், வட்டி மட்டும் பே பண்ணணும் அப்படின்னா 5 லட்சத்துக்கு ஒரு 80,000மோ என்னமோ வட்டி வருதுன்னா 80,000 கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த 5 லட்சம் மதிப்புள்ள நகையை எவ்வளோ இன்னைக்கு ரேட்டுக்கு, இப்போ நான் போன வருஷம் வைக்கும்போது ஒரு கிராம் 4300 ரூபாய் இருக்கு அப்படின்னா இப்போ 5500 ரூபா இருக்குன்னா அப்போ மதிப்பு கூடி இருக்கும்ல. அப்போ டாப் அப் செய்யும் போது நம்ம என்ன பண்ணலாம், அந்த எக்ஸ்ட்ரா இருக்க அமௌண்ட்டை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப பெரிய விஷயம். நான் போன வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 9 ரூல்ஸ் வந்து ஆர்பிஐ போட்டதில் ஒரு விஷயம் முக்கியமானது சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரச்சனை நகைக்கடனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அசல் ப்ளஸ் வட்டி கட்டி திருப்பணும்னு சொல்லியிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்குது, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கிடையாது, என்னால் நகையை திருப்ப முடியாது, நான் என்னோடத்துலேயே தான் ரெனியூவல் பண்ணிக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க சொல்லியிருந்தது, நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 2 கிராம் 4 கிராம் கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக 1 லட்ச ரூபாய்க்கு நான் அடகு வச்சிருக்கேன் அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாயை நான் என்னோட அக்கௌண்ட்லேயே மாற்றி வைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் வேற ஒருத்தவங்க பேர்ல மாற்றி வைக்கணும், இல்லைன்னா நீங்கள் ரெண்டையும் வந்து அசல் ப்ளஸ் வட்டியை கட்டி திருப்பணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து பேங்க்ல சொன்ன இன்னொரு விஷயம், நீங்கள் உங்க இதுலேயே அடகு வைக்கணும்னா 4 கிராம் எக்ஸ்ட்ரா கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக போன வருஷம் வச்ச நகைக்கு இந்த வருஷம் மதிப்பே கூடிதான் இருக்கும். 1 லட்ச ரூபான்ற இருக்கிற இடத்துல 1.5 லட்சமோ இல்லை 1.20 வந்திருக்கும். அப்போ எக்ஸ்ட்ரா 20,000 இவங்க தான் கொடுக்கணும். ஆனால் 4 கிராம் எக்ஸ்ட்ரா நம்ம கிட்ட வந்துட்டு நகையை தான் வாங்குறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு, அதை செயல்படுத்தியும் பண்ணிட்டு தான் இருந்தாங்க கனரா பேங்க்ல. இப்போ என்னாச்சுன்னா நமக்கு டாப் அப் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம 1 லட்ச ரூபா மதிப்பை வந்துட்டு போன வருஷத்துல வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த வருஷம் நமக்கு வந்து நகையை திருப்பும் போது 1.5 லட்சமா இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன மதிப்பு வருமோ 85%யோ இல்லை 75%லயோ 80%லயோ நீங்க வச்சிருக்கிறத பொறுத்து எவ்வளோ அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வருமோ அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை நீங்க வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டாப் அப் செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தங்க நாணயம். இந்த கோல்டு காயின் அடகு வைக்கிறதுல மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்துச்சு. ஏன்னா கோல்டு காயின் அடகு வைக்கலாம்னு ஒரு சில பேங்க்ல சொல்லியிருந்தாலும் அதுக்கு லிமிட்டட் வந்து 50 கிராம்ஸ் வரையும் தான் அளவு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 50 கிராம்ஸ் அலோடு பண்ணும் போதுமே இப்போ போட்டிருந்த RBI போட்டிருந்த ரூல்ஸ் பிரகாரம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கோல்டு காயினை நீங்கள் பேங்க்ல வாங்கினது மட்டும்தான் நாங்கள் நகைக்கே அடகு எடுத்துப்போம். நீங்கள் வந்து அதர் ஷாப்லையும் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் கோல்டு காயினை வந்துட்டு அடகு எடுத்துக்க மாட்டோம், கோல்டு ஜுவல்லரி எடுத்துப்போம், அதுக்கு ரசீது வேணும், அந்த மாதிரி டீட்டெயில்ஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ போட்டிருக்க RBI rules பிரகாரம் என்ன சொல்லியிருக்காங்க, தங்க நாணயம் நீங்கள் எங்கே வேணும்னாலும் வாங்கிக்கலாம், உங்களுக்கு அந்த தங்க நாணயத்துக்கு கண்டிப்பாக கோல்டு லோன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மிகப்பெரிய ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் தான். ஏன்னா கோல்டு காயின் தான் இப்போ நிறைய பேர் வாங்குறோம். ஏன்னா அதுக்கு வந்து வேஸ்டேஜ் கம்மி அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறோம், கோல்டு காயின் தான் அதிகபட்சமாக நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். கோல்டு காயின் வாங்குறதுக்கான அமௌண்ட்டுமே கம்மி அப்படிங்கிறதுனால கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறதுல நிறைய பேர் கவனம் செலுத்துறாங்க. அந்த பட்சத்தில் அந்த கோல்டு காயின் தான் வீட்டில் இருக்கு, என்கிட்ட ஜுவல்லரி கிடையாதுன்னு நினைக்கிறவங்க அதை ஒரு அவசரத்துக்கு அடகு வைக்கலாம்னா அதில் போட்டிருந்த ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வங்கியில தான் வாங்கியிருக்கணும், லிமிட்டட் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இந்த எல்லா ரூல்ஸையும் தளர்த்திட்டு நீங்கள் கோல்டு காயினும் அடகு எடுத்துக்கப்படும், நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பண்ணிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நகையை திருப்பும் போது உங்கள் நகையை வந்துட்டு 7 டேஸ்க்குள்ளே கொடுக்கல அப்படின்னா ஒரு நாளைக்கு பேங்க்ல வந்து எவ்வளோ கொடுக்கணும்னா உங்களுக்கு 5000 ரூபாய் ஃபைன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். ஸோ அதை இப்போ தவிர்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் நகையை போய் திருப்புறீங்க, இப்போ நான் இன்னைக்கு போய் திருப்புறேன்னா இன்னைக்கு உங்கள் கையில் நகையை கொடுத்துடணும். இன்னைக்கு நீங்கள் கொடுக்க தவறிட்டாங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு ஒரு நாளைக்கு 5000 ரூபான்ற ஃபைனும் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் நகையை கொடுக்க தவறிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி அதுக்கான ப்ராப்ளத்துக்கான என்னென்ன விஷயமோ அதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான சில தொகைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 நாள் வரைக்கும் நீங்கள் நகையை வந்து வெயிட் பண்ணி வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம நகைக்கான ஃபுல் செட்டில்மெண்ட் முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்பயே உடனே நமக்கு கையில் வந்து நகையை கொடுத்துடணும். நான் ஒரு 2 நாளில் தரேன், நீங்கள் ரசீது அப்போ கொண்டு வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே வச்சுக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது கடன் பத்திரம். நம்ம கடன் பத்திரத்துல வந்து என்ன இருக்குன்றதை ரீட் பண்றதுக்கு நிறைய பேருக்கு முடியாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். ஸோ அந்த கடன் பத்திரம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்ல இருக்கிற பட்சத்தில் நமக்கு என்னென்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம ரீட் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் அதை நோட் பண்ணியிருப்பீங்களா என்னன்னு தெரியாது. ஏன்னா கடன் பத்திரம் இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கும். நம்ம வந்து சைன் மட்டும் பண்ணிட்டு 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 வருவோம். ஸோ அந்த கடன் பத்திரம் நகைக்கடைக்கான வந்து இப்போ முழுக்க வந்து தமிழில் வந்துட்டு பிரிண்ட் அவுட் பண்ணி அதில் தான் நீங்கள் சைன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இது வரைக்குமே நானுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லையுமே உட்காந்து ரீட் பண்ணது கிடையாது. பட் ஒரு தமிழ் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை தூண்டும் போது இனிமேல் ரீட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கடன் பத்திரம் தமிழில் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முக்கியமான விஷயம், இது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு. அதாவது உங்ககிட்ட சொல்லும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம நகை அடகு வச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம நகையை கொண்டு போயிட்டு அடகு வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு செயினோ ஒரு நெக்லஸோ அடகு வைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து அவங்க தான் பெர்ஃபெக்டா ஹேண்டில் பண்ணி பத்திரமா வச்சுக்கணும். நம்ம கொடுக்கும்போது எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கணும். ஒருவேளை நம்ம நெக்லஸ் கொடுக்கும்போது நல்லபடியா இருந்து அதுல ஏதாச்சும் உடஞ்சு டேமேஜ் ஆகி இருந்துச்சுன்னா அதை அவங்க தான் சரி பண்ணி தரணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ரூல்ஸை போட்டிருக்காங்க. இது ரொம்பவே நீங்க வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எல்லா பேங்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங் நடக்குது. நகையை கொண்டு போய் கொடுக்குறோம், வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிராம்ஸ் இருக்கு அப்படின்னா ஃபைனலாக நம்ம வாங்கும்போது 55, 54 அந்த மாதிரி இருக்கும்போது சீட்டிங் பண்ணிடுறாங்க. ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கும் அதே மாதிரி நம்ம கொண்டு போய் கொடுக்குற நகையோட பியூரிட்டி 916ஆக இருக்கும்போது நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கிற பியூரிட்டி வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய சீட்டிங் நிறைய பேங்க்ல நடக்குது. நமக்கு கண்ணார நடந்தது கிடையாது, பட் நிறைய பேங்க்ல நடக்கிறதுக்கான நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும்போது ஆர்பிஐ அதுக்கு போட்ட முக்கியமான ரூல்ஸ் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகை வந்து உங்களோட தரம் வந்து குறைஞ்சிருச்சு, 916ல இருந்து வேறையா இருக்குது அப்படின்னாலும், உங்களோட நகை வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, ஏதாச்சும் விட்டுருச்சு, நெளிஞ்சிருச்சு, உடஞ்சிருச்சு அப்படின்னாலும், அதாவது நீங்கள் கொடுக்கும்போது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது உங்களோட இது. நீங்கள் கொடுக்கும்போது நல்ல கண்டிஷனில் இருக்கும்போது வாங்கும்போது உங்களுக்கு அந்த நகை வந்து உங்களோட கண்டிஷனில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அந்த நகை அந்த பேங்க்ல வந்துட்டு இதை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேளுங்க. கேட்டு அதை சரி பண்ண கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப ஹாப்பியான விஷயம் தான். இந்த வீடியோவில் நான் முக்கியமான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எவ்வளோ ஹாப்பியான விஷயம் அப்படிங்கிறத நீங்களும் உங்களோட சந்தோஷமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. இதை கேட்கும்போது ஃபஸ்ட்டு வீடியோ போட்டுறணும்ப்பா, மக்களுக்கெல்லாம் சேர்ந்துடணும், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சேர்ந்துடணும், நிறைய பேர் அதை வந்து ஃபீல் பண்ணி கமெண்ட் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்கு கிடைச்ச ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன். நம்மளோட குரல் எங்கேயோ கேட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் திரும்ப உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். Thank you so much. Bye.